தலைவர் சரவணன் பேசுகிறேன். இன்றைக்கி மாநில முத்தமிழ் சிலம்பம் ட்ரஸ்ட் மூலிமா சிலம்பம் மேட்ச் நடத்துகிறோம். எட்டு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு, பதினாலு வயசு, பதினாறு வயசு, பதினெட்டு வயசு, பத்தொம்பது வயசு வரைக்கும் இண்டிவிஜுவல் பாடம் செய்கிறாங்க. ஒற்றை கம்பு, ரெட்டை கம்பு. ஈவினிங்க்கு மேலே குழு போட்டின்னு விளையாட்டுருக்கு. அந்த குழு விளையாட்டுனா ஒற்றை கம்பு, அது ஒருத்தன் தகுதி எப்படின்னா ஒற்றை கம்பு, ரெட்டை கம்பு, அலங்கார சிலம்பம், நெருப்பு விளையாட்டு, கேடயம், வால்கேடயம், கை கேடயம், சுருள், ஒற்றை சுருள், ரெட்டை சுருள், அது மாதிரி பல ஈவெண்ட் விளையாட போகிறோம். சாயங்காலம் விளையாட போகிறோம். குழு விளையாட்டுங்கிறது அதான். ஆனால் அந்த விளையாட்டு கற்றுக்கிறவங்க தான் நல்ல ஒரு ஆசான்னு சொல்கிற தகுதி அதில் தான் இருக்குது. இந்த ஒற்றை கம்பில் வந்து நான் விளையாட தெரியும்னு சொல்லிக்கலாம். இந்த தொடுமுறையை வந்து சிஎம் டிராஃபியில் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டு பழைய மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த விளையாட்டு மாதிரி ஒற்றை கம்பு, ரெட்டை கம்பு, சுருள், அலங்கார சிலம்பம், மான் கம்பு, இந்த அஞ்சு ஈவெண்ட்டு கொண்டு வரலாம். உங்களோட சர்டிஃபிகேட், கவர்மெண்ட் கொடுக்குற சர்டிஃபிகேட் ஒர்த்தபுள்னு தெரிகிறப்ப நீங்கள் கொடுத்த ஒரு லட்ச ரூபா பணம் தேவை கிடையாது. சர்டிஃபிகேட் ஒர்த்தபுள் அது ஒன்று எங்களுக்கு நல்ல இதாக பழையபடி ரெண்டாயிரத்தி இருபது வர நடத்துகிற மாதிரி எங்களுக்கு நடத்தி கொடுத்தா போதும். அதில் சின்ன சின்ன பிரச்சனை பிரச்சனை நடந்ததுனா நீங்கள் வந்து அதை மாற்றுனீங்க. ஆனால் அதை அந்த பிரச்சனை நடக்கிறதுக்கு காரணம் யாருன்னா அவங்கள மாற்றுங்க, விளையாட்டை மாற்றாதீங்க. விளையாட்டு இது பாரம்பரிய விளையாட்டு, இதை யார்ட்டையும் விட்டு கொடுக்க முடியாது. ரத்தத்தில் ஊறினத மாதிரி எங்களுக்கு இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து வாத்தியார், எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் அப்படியே பாரம்பரியமாக வந்துட்டு இருக்கோம். எங்கள் வீட்டு தலைமுறை மூணு தலைமுறை வந்துருச்சு. நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சூழ்நிலை வந்து வளர்ந்துட்டு உட்காந்துருக்கோம். நான் ரொம்ப வருஷம் ஃப்ரீயாக சொல்லி கொடுத்தேன். என்னோட சூழ்நிலை காரணம் தான் நான் ஃபீஸ் வாங்க ஆரம்பிச்சேன். ஃபீஸ் கூட வாங்காமல் சொல்லி கொடுத்துருந்தேன். கஷ்ட காலத்தை தான். அதே மாதிரி இந்த மக் இந்த எங்களோட கிரவுண்டுக்கு ஏதாச்சும் ஒரு சார்பாக எங்களுக்கு ஒரு சுத்தம் பண்ணி கொடுத்து ரெகுலராக அந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க நல்லாயிருக்கும். ஏன்னா மனித கழிவும் மாட்டு கழிவும் அள்ளி அள்ளி போகிற மாதிரி இருக்குது. ட்ரிங்க்ஸை அடிச்சுட்டு பாட்டில் உடச்சி போட்டு போயிடுறாங்க அந்த இடத்துல. எங்களுக்கு முதல் இந்த லைட்டு செட்டு கொஞ்சம் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ கேட்டு சில சார் போட்டு கொடுத்தாங்க. அதில் மனு கொடுத்ததுனால திரும்பி அதில் கொஞ்சம் சின்ன சின்ன பால்ட் இருக்குது. அது மூலியமாக சரி கொடுத்தோம்னா எங்களுக்கு சிலம்பம் சார்பாக சிஎம் இந்த முத்தமிழ் சிலம்பம் ட்ரஸ்ட் மூலியமாக ரொம்ப அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, இப்போ இந்த இருங்க, ஆ சொல்லுங்க.
ஒற்றை கம்பு, ரெட்டை கம்பு மாநில அளவினால சிலம்பம் வந்து சிலம்பம் முத்தமிழ் சிலம்பம் ட்ரஸ்ட் மூலம் நடத்தினால ஒற்றை கம்பு, ரெட்டை கம்பு, ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு அப்படி பேசி கொடுக்குறோம். குழு விளையாட்டுங்கிற சாயங்காலம் ஈவினிங்க்கு மேலே வருது. ஒரு டீமுக்கு வந்து இருபது பேர் போட்டிருக்கோம். அந்த இருபது பேருமே இருபது நிமிஷம் டைம் கொடுக்க போகிறோம். அந்த இருபது பேர்த்துக்குமே என்னென்ன வெரைட்டிஸ் தெரியும், ஒற்றை கம்புல அலங்கார சிலம்பம், சண்டை பாடம், கட்டுமுறை, பிடிவரிசை, குத்து வரிசை, லேசம், நெருப்பு விளையாட்டு, நெஞ்சு பொத்து, முடி பொத்து, இப்படி விளையாட்டு குழு விளையாட்டுகள் நிறையா விளையாட்டுமே இன்றைக்கி ஈவினிங் விளையாட போகிறோம். இந்த விளையாட்டை நீங்கள் க அந்த விளையாட்டை நீங்கள் பார்த்தாலே சிஎம் சாருக்கு முன்னாடி இதுக்கு கண்ணுக்கு முன்னாடி போனால் இவ்வளோ விளையாட்டு இருக்கான்னு சொல்லி நீங்களே அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பழைய மாதிரி ரெண்டாயிரத்தி இருபது நடந்த சிஎம் டிராஃபி மாடலே திரும்பி கொண்டு வந்துடுவீங்க. தொடுமுறை தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்கள். என்னோடய ஆசான அது என்ன எங்கள் அப்பா சார்பாவோ இல்லை என் சார்பாவோ நான் சொல்கிறேன். ஏன்னா உங்களோட சர்டிஃபிகேட் இப்பயும் சொல்கிறேன், கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ஒர்த்தபிள். அதனால் தொடுமுறையை வேணாம், பழையபடி அஞ்சு விளையாட்டு கொண்டு வாங்க. எத்தனை பிள்ளைங்க என்ன சார் அரசு வேலையை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரி தல் என்ன கொடுத்துருக்கீங்க மூணு சதவீதம், அது கன்ஃபார்ம் பண்ணி எங்களுக்கு முழு ரிசல்ட் கொடுத்துருக்கீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
வேலை கிடைக்கும் குழந்தைங்களுக்கு, அரசு வேலை குழந்தைங்க.
ஓகே.